திருவெம்பாவையின் ஐந்தாவது பாசுரத்தை இன்று நாம் காண உள்ளோம். மாலரியா நான்முகனும் என்று தொடங்குகின்ற பாசுரம் இது. எப்படி முதல் பாடலில் ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதி என்று நாம் கூறினோமோ, இப்பொழுது ஐந்தாவது பாசுரத்தில் மாணிக்க வாசகர் சிவனை பற்றி பாடும்போது மாலரியா நான்முகனும் என்று துவங்குகிறார். திருமாலும் பிரம்மனும் அறிய முடியாத, அடிமுடி காண முடியாத சிவபெருமான் என்று இந்த பாடலில் பொருள் விளங்க கூறுகிறார். அதை என்ன கண்ணோட்டத்தில் மாணிக்க வாசகர் குறிப்பிடுகிறார் என்றால், மாலரியா நான்முகனும் என்று தொடங்கி காணா மலையினேயாம், மலை போன்ற பெருங்குணங்களை படைத்தவன் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமான் யாராலும் உணர முடியாது. அவரை பற்றிய பெருமைகளை மாலாலும் அதே சமயத்தில் பிரம்மனாலும் அறிந்து கொள்ள முடியவில்லை. அப்படிப்பட்ட சிவபெருமானை பற்றி தனக்கு எல்லாம் தெரியும் என்று தேனொழுக பேசும் தோழியை சாடுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்ற தோழியானவள் தனக்கு எல்லாமே தெரியும் என்பது போல் பேசக்கூடியவள். திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் தெரியாதவற்றை தனக்கு தெரியும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவள் பொய் பேசக்கூடியவள். தேன் போன்ற வார்த்தைகளால் பொய் பேசக்கூடியவள். அவள் வஞ்சகி என்றே குறிப்பிடுகின்றனர் தோழியர். காரணம், தெய்வங்களால் அறியப்படாத சிவபெருமானை பற்றி தனக்கு எல்லாம் தெரியும் என்று கூறுவதே ஆகும். அப்படிப்பட்ட இவரை பற்றி ஞாலமும், அதாவது பூமியில் இருக்கக்கூடிய எல்லோராலும் விண்ணோர்களாலும் அறிய முடியாத சிவன், பிற உலகத்தினராலும் அறிய முடியாத சிவன் என்று இந்த பாடலில் மிக அழகாக குறிப்பிடுகிறார். அப்படி யாராலும் அறிய முடியாத சிவனானவன் நமக்கெல்லாம் அருள்வதற்காக இருக்கிறான். அவனை பார்த்து நாம் எல்லோரும் சிவனே சிவனே என்று ஓலமிட்டு அவனுடைய கழல்களை பற்றி கொள்ள தயாராக உள்ளோம். ஆனால் நீயோ இன்னும் உறங்கிக் கொண்டு எல்லாமே உனக்கு தெரியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய். இது நியாயமா என்று சாடுவது போல் இந்த பாடல் அமைந்துள்ளது. கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் என்று குறிப்பிடப்படுகிறது. ஓலமிட்டு நாம் சிவனே சிவனே என்று இறைவனை இங்கே வணங்கி வருகிறோம். ஆனால் நீயோ இன்னும் தூக்கத்திலிருந்து கலையாமல் அழகிய கூந்தலை பெற்றவளான இவள் ஏலக்குழலி என்று குறிப்பிடப்படுகிறது. அதாவது நறுமணம் அமைந்த கூந்தலை பெற்றவள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற தோழியானவள் என்று குறிப்பிடப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த தோழியானவளை பார்த்து, இப்படி எல்லாம் தெரிந்தவள் போல் சொல்லிக்கொண்டு நீ உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கிறாய், ஆனால் நம்மை ஆட்கொள்ளக்கூடிய சிவபெருமானை பற்றி உண்மையாக தெரிந்து கொள்ள நாமெல்லாம் பிரியப்பட்டு அவரை வணங்கி நிற்கிறோம். நீயோ அதெல்லாம் ஒன்றும் இங்கே சட்டை செய்யாமல் தூங்கிக் கொண்டிருக்கிறாய். பாலூரும் தேன்வாய் கொண்டவள் அவள் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட அவளை படீரி என்கின்ற ஒரு அருமையான புதிய சொல்லால் வஞ்சகி என்பதை குறிப்பிட்டு தோழியர் அவளை கூறுகின்றனர். அவள் பாலூர பேசக்கூடியவள், தேனொழுக பேசக்கூடியவள், ஆனால் உண்மையில் எதுவும் தெரியாதவள். காரணம், ஞாலமும் விண்ணும் விண்ணோரும் அறியாத சிவபெருமானை பற்றி இப்படியெல்லாம் பொய் பேசி திரிகிறாயே என்று கூறி சிவபெருமானை வழிபடுவதற்காக நாங்கள் ஓலமிட்டு சிவனே சிவனே என்று கூறுவது போல் நீயும் வந்து எங்களோடு சேர்ந்து சிவபெருமானை அவனுடைய அருளுக்கு பாத்திரமாவாயாக என்று அமைந்துள்ளது இந்த பாடல்.
மாலரியா நான் முகனும் காணாமலையினை, மலரியா நான் முகனும் காணாமலையினை நான் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பால் ஒரு தேன்வாய், பால் ஒரு தேன்வாய் படிரே கடை திறவாய், பால் ஒரு தேன்வாய் படிரே கடை திறவாய், ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியார் கோலமும் நம்மையார் கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே கோலமும் நம்மையார் கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடேனோ, ஓலம் இடேனோ உணராய் உணராய் கான் ஏல குழலி, ஏல குழலி பரிசலோரியம் பாவா.